பாஜக அரசை பொறுத்தவரை நீங்கள் குறிப்பிட்டதை போல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. ஏன்னா தொடர்ந்து சட்டத்துல இருக்கக்கூடிய கிரே ஏரியான்னு நம்ம சொல்லக்கூடிய இடங்கள், வெளிப்படையா இல்லாமல் இருக்கக்கூடிய இடங்கள், பூடகமாக சொல்லப்பட்ட இடங்களை பயன்படுத்தி அதை மிஸ்யூஸ் பண்றது அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய தொடர் செயல்பாடுகளாக இருக்கிறது. இப்ப இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்ங்கிற இடத்துலதான் உச்சநீதிமன்றம் அந்த வரலாற்று சிறப்புமிக்க இரண்டு நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பு, ஆளுநர்களுக்கான காலக்கெடு அப்படிங்கிறதும் பல செய்திகளை உத்தரவாக அதுல பிறப்பிக்கிறாங்க. இந்த தீர்ப்புல இருக்கு பதில்னு சொல்றீங்க, நாங்க அந்த தீர்ப்பு மேலதான் கேள்வியை எழுப்பியிருக்கோம். இந்த 14 கேள்விகளுமே அதிலிருந்து எடுத்ததுதான் அப்படின்னு அவங்க பார்ப்பாங்க. தமிழ்நாடு அரசின் சார்பில் சிம்பிளா சொல்லியிருக்கக்கூடியது, இது மாறு வேடத்தில் வந்திருக்கிறார்கள், கபட வேடம் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம பொலிட்டிக்கலா கமெண்ட் வைக்கணும்னா வைக்கலாம். குடியரசுத் தலைவர் சந்தேகம் கேட்பதை போல கேட்டு அவங்க எதிர்பார்க்கறது அதுல கேட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி அதுதான். பெஞ்சை ஒருவேளை அவங்க கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா தள்ளுபடி ஆகலாம். பட் நீதிமன்றம் அதை தள்ளுபடி பண்ற நோக்கத்தோட இப்ப இல்லைன்னு நமக்கு தெரியுது. ஏன்னா இது திரும்ப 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 இந்த கவர்னர் விஷயம் இழுத்துக்கிட்டு இருக்கு, ஒரு முடிவு முடிச்சு வச்சிடலாங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்களோங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்ப எப்படி இன்னைய டேட்டுக்கு இடியில நீங்க கைது பண்ணா உங்களுக்கு பெயில் கொடுக்க முடியாது, ஆனா பெயில் கொடுக்குறாங்க.
ம்.
ஏன்னா உச்சநீதிமன்றம் ஒரு கட்டத்துக்கு மேல இருக்கிறதெல்லாம் இடி கேஸா போடுறாங்க, எல்லாம் பொலிட்டிக்கலி வெயிட்டான ஆட்களை தூக்குறாங்க.
ஓகே. ம், ம்.
அவங்களால செலவு பண்ணி உச்சநீதிமன்றம் வரைக்கும் வர முடியும். ஒரே வாதத்தை இடி அதிகாரம் இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா நாங்க ஒரு கேஸ்ல பெயில் அனௌன்ஸ் பண்ணா எல்லாரும் போயிருவாங்க. ஆளுநர் இத்தனை நாளைக்குள்ள கையெழுத்தாகணும். அந்த மனுவுல என்ன கேட்டிருப்பாங்க, எங்க கவர்னர் 2 வருஷமா கையெழுத்து போடாம வச்சிருக்காரு, அவருக்கு நீங்கள் உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று போடப்பட்ட மனு.
ம். ம்.
அரசியல் ரீதியா அவர் நிறைய சேட்டைகள் பண்றாரு, ஆளும் அரசை செயல்பட விடல அப்படின்னு போடப்பட்ட மனு. இப்ப கவர்னர் இவ்வளவு நாளைக்குள்ள கையெழுத்து போடணும், இல்லை என்றால் அது இல்லாமலே நாங்கள் அறிவிக்கிறோம்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு அந்த மனு வந்து இன்ஃப்ராக்சுவஸ் ஆகுது, செயலற்ற நிலைக்கு போய்விடுகிறது. இவங்க எங்கெங்கெல்லாம் ஆளுநர்களை வைத்து ஆளும் அரசுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ இது எல்லா அடைச்சு வச்ச கதவுகள் எல்லாம் உடைக்கப்பட்டு கம்ப்ளீட்டா வெளியில வந்து சட்டத்தின் ஆட்சிக்கு போயிடுச்சுன்னா இவங்க அரசியல் செய்ய முடியாது.
ஓகே.
ஆளுநர் மாளிகை சதி மண்டபங்களாக இருப்பதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துவிடுங்கிற அச்சத்துல.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு வளவன் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருந்தது. ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடுவை நிர்ணயித்து மசோதாவை நீங்கள் நிலுவையில் வைக்கக்கூடாது, உடனடியாக நீங்கள் அதை மசோதாவை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. அதை எதிர்த்து மாண்புமிகு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அம்மையார் அவர்கள் ஒரு 14 கேள்விகளை தன்னுடைய சிறப்பு அந்தஸ்தை பயன்படுத்தி அவர்கள் கேட்டார்கள். இப்போது அந்த வழக்கு சம்பந்தமாக ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒவ்வொரு மாநில அரசுகளுக்கும் அதை அனுப்பி ஒரு நோட்டீஸ் கேட்டிருந்தாங்க, விளக்கம் கேட்டிருந்தாங்க. இப்ப இந்த சமயத்துல ஏற்கனவே கேரளா அரசு அந்த இதை வந்து நீங்கள் உச்சநீதிமன்றம் அதை திருப்பி அனுப்ப வேண்டும், அதற்கு நீங்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கூடுதலாக தமிழக அரசும் அந்த குரலை வந்து வலுப்படுத்தும் விதமாக அதை வந்து நீங்கள் பொருட்படுத்தக்கூடாது, மீண்டும் குடியரசுத் தலைவருக்கே அந்த கேள்விகளை அனுப்ப வேண்டும் என்ற ஒரு முன்வைத்திருக்கிறார்கள். மத்திய பாஜக அரசினுடைய திட்டம் தான் என்ன? எப்படியாவது இந்த காலக்கெடு என்ற ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த வெர்டிக்டை நீர்த்து போக செய்வதா? அவர்களுடைய அஜெண்டா என்ன? எப்படி போய் கொண்டிருக்கிறது?
பாஜக அரசை பொறுத்தவரை நீங்கள் குறிப்பிட்டதை போல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. ஏன்னா தொடர்ந்து சட்டத்துல இருக்கக்கூடிய கிரே ஏரியான்னு நம்ம சொல்லக்கூடிய இடங்கள், வெளிப்படையா இல்லாமல் இருக்கக்கூடிய இடங்கள், பூடகமாக சொல்லப்பட்ட இடங்களை பயன்படுத்தி அதை மிஸ்யூஸ் பண்றது அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய தொடர் செயல்பாடுகளாக இருக்கிறது. இப்ப இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்ங்கிற இடத்துலதான் உச்சநீதிமன்றம் அந்த 8/4/2025 வரலாற்று சிறப்புமிக்க இரண்டு நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பு, ஆளுநர்களுக்கான காலக்கெடு அப்படிங்கிறதும், குடியரசுத் தலைவருமே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டும், ஸ்டிக் ஆன் பண்ணா கரெக்டா இருக்கும் என்று பல செய்திகளை உத்தரவாக அதுல பிறப்பிக்கிறாங்க. ஒரு நியாயமான அரசு அல்லது குறைந்தபட்ச நேர்மையோடு நடக்கக்கூடிய அரசு என்ன பண்ணும்னா அதை எதிர்த்து மேல்முறையீட்டுக்கு போயிருக்க வேண்டும், அல்லது சீராய்வு மனு தாக்கல் செய்திருக்க வேண்டும். நம்ம ரெவ்யூ பெட்டிஷனோ அல்லது கியூரேட்டிவ் பெட்டிஷனுக்கோ போனோம். இதற்கு 6 வாரங்கள் நினைக்கிறேன், அவ்வளவுதான் காலகட்டம் தீர்ப்பு வந்ததுல இருந்து. அதுக்குள்ள செஞ்சிருந்தா உங்களுக்கு நோக்கம் அதுக்கு எதிராக இல்ல அதை மாற்றணும்ங்கிறது உங்களுடைய சட்ட உரிமைன்னு பார்த்திருக்கலாம். இவங்க காத்திருந்து ஒரு மாதம் கழித்து குடியரசுத் தலைவரின் மூலமாக ஆர்டிகல் 143 பயன்படுத்தி கேள்வி கேட்பது என்பதே முழுக்க முழுக்க இந்த வழக்கு சம்பந்தப்பட்டதாக கேட்பது என்பதே இவர்களுடைய நோக்கம். ஒரு ஒப்பீனியனை வாங்கிட்டு அதை வச்சு ஒரு தீர்ப்புக்கு தடை வாங்குவது என்கிற கொல்லைப்புற வழியிலான ஒரு தந்திர நோக்கம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இதற்கு குடியரசுத் தலைவரை பகடைக்காயாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது ஒரு துர்பாக்கியமான நிலை அப்படின்னு தான் நம்முடைய பார்வை இருக்கிறது. இப்ப லீகல் சைடுக்கு உள்ள போனோம் அப்படின்னா உண்மையிலே கேரளா கவர்மெண்டினுடைய பெட்டிஷனும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் குடியரசுத் தலைவருடைய அந்த 14 கேள்விகளுக்கு அடிப்படையில சட்ட கடமை, நீங்க அவங்க கேட்டா சொல்லியே ஆகணும் என்கிற கட்டாயம் உச்சநீதிமன்றத்திற்கு கிடையாது. அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது உச்சநீதிமன்றம் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. கடந்த காலத்தில் அப்படி கேட்கப்பட்ட வழக்கு இது பொலிட்டிக்கல் நோக்கத்தோட இருக்கு, நாங்க சொல்ல மாட்டோம்னு உச்சநீதிமன்றம் நிராகரித்தும் இருக்கிறது அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஓகே.
சில விஷயங்களை இது கொள்கை முடிவு அரசு எடுத்து விடட்டும்னு நகர்த்தி இருக்கிறாங்க. இவ்வளவு சம்பவங்கள் இருக்கு. ஆனால் இப்போது ஏன் எடுக்கிறார்கள்? ஏன்னா கேரளா கவர்மெண்ட் சொன்ன மாதிரி இதுல அவங்க ஆக்சுவலா அந்த பெர்ஸ்பெக்டிவ் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த 14 கேள்வியில 11 கேள்வி கவர்னருடைய தீர்ப்பிலேயே, கவர்னர் குறித்த அந்த தீர்ப்பு justice J.B. Pardiwala, justice R Mahadevan ஆகிய 2 நீதிபதிகள் தீர்ப்பிலேயே இருக்கிறதுன்னு சொன்னாங்க.
அதை நீதிமன்றம் ஒரு பக்கம் பாக்குது, இன்னொரு பக்கம் அவங்க யோசிப்பாங்க, இந்த தீர்ப்புல இருக்கு பதில்னு சொல்றீங்க, நாங்க அந்த தீர்ப்பு மேலதான் கேள்வியை எழுப்பியிருக்கோம், இந்த 14 கேள்விகளுமே அதிலிருந்து எடுத்ததுதான் அப்படின்னு அவங்க பார்ப்பாங்க. தமிழ்நாடு அரசின் சார்பில் சிம்பிளா சொல்லியிருக்கக்கூடியது, இது மாறு வேடத்தில் வந்திருக்கிறார்கள். கபட வேடம் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம பொலிட்டிக்கலா கமெண்ட் வைக்கணும்னா வைக்கலாம். டிஸ்கைஸ் அப்படின்னா ஒருவர் இன்னொருவராக தன்னை கொண்டு போய் உருமாற்றத்தை மாறி செல்லுதல் அப்படிங்கிறது தான். நம்ம கொரோனா மியூட்டேட்டட் ஸ்டேட் மாதிரின்னு கூட சொல்லிக்கலாம். வேறு ஒரு விஷயத்துல, அதாவது குடியரசுத் தலைவர் சந்தேகம் கேட்பதை போல கேட்டு அவங்க எதிர்பார்க்கறது, அதுல கேட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி அதுதான். குடியரசுத் தலைவர் போன்ற அல்லது கவர்னர் போன்ற பெரிய சட்ட கேள்விகளை 5 நீதிபதிகள் தானே விசாரிக்க வேண்டும்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இதற்கு ஒருவேளை ஆமாம் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு சொன்னால், அதை அதுக்கு பிறகு எடுத்துட்டு வந்து தமிழ்நாடு வழக்கில் கவர்னருக்கு எதிரான இந்த வழக்கில் 2 நீதிபதிகள் தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க, எனவே இது செல்லாது அல்லது இதுக்கு தடை கொடுங்க என்று கேட்பதுதான் அவர்களுடைய வெளிப்படையான நோக்கம். அதாவது உங்களுக்கு நேரடியா அதை கேட்டா அது சிக்கலாகுங்கிறதால இப்ப என்ன பண்றாங்க, குட்டையை குழப்பி மீன் பார்க்க முடியுமா அப்படின்னு பெரிய பெரிய சட்ட கேள்விகளா எழுப்புவதை நோக்கி இதை நகர்த்தி இருக்கிறார்கள்.
ம்.
நம்ம எங்க இதை கேள்வி இதுக்கான பதில் எங்க இருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா, கேரளா நேற்றதை ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
3 தீர்ப்புகளை அவங்க கோட் பண்றாங்க. கடந்த 3 ஆண்டுகளுக்குள்ள மட்டும் வந்தது. 2023ல கேரளாவினுடைய 2023ல தெலுங்கானாவினுடைய கவர்னராக டாக்டர் தமிழிசை இருந்தார்கள். அப்ப அவங்களை எதிர்த்து மாநில அரசு KCR Chandrasekhar Rao அரசு ஒரு வழக்கை தொடுத்திருந்தது.
ம். ம்.
நல்ல ஞாபகம் இருக்கு. 10:30 மணிக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. எப்படி நீங்க போடாம இருப்பீங்கன்னு முந்தின ஹியரிங்ல கேட்டாங்க. 10:30 மணிக்கு விசாரணைக்கு வருது. 9:45க்கு அம்மையார் 3 பில்லுல அவசர அவசரமா கையெழுத்து போட்டுட்டு அவங்க போட்டுட்டாங்க.
ஓ! ஓ!
இன்னொரு பில்ல வந்து எப்ப கையெழுத்து போடலாங்கிற நோக்கத்தோட எடுத்து அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்கிற ரேஞ்சுக்கு உச்சநீதிமன்றத்துல போய் அவங்க தரப்புல ஆஜரான மத்திய அரசினுடைய வழக்கறிஞர் இன்றைக்கு பதிவு பண்ணார். அப்ப பிடி மாஸ்டர் வராரு, ரவுண்ட்ஸ் வராரு அப்படின்னா பசங்க ஸ்கூலுக்குள்ள ஒரு பதட்டத்துல ஏதாவது ரைடு வராங்க அப்படின்னா சாக்லேட் கிக்லேட்ல இருந்தா பதுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி கோர்ட்டுக்கு வருகிறது 9:30க்கு 10:30க்கு வருது அப்படின்னா 10 மணிக்கு கையெழுத்து போட்டு 3 மசோதாவை பாஸ் பண்ணிட்டு கணக்கு சொன்ன அந்த வழக்கில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பை கோட் பண்றாங்க. அது 3 நீதிபதிகள் அமர்வு. அதற்கு அடுத்ததாக பஞ்சாப்ல இங்கிருந்து போன நம்முடைய பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் அங்க பகவந்த் மான் அவர்களுடைய அரசு 2023ல பொறுப்பேற்ற பிறகு ஆளுநர் ஒரு விஷயம் பண்ணார்.
ம். ம்.
என்ன அப்படின்னா, பட்ஜெட் அதுக்கப்புறம் வேற சில சட்டங்களை இயற்றுவதற்காக சட்டமன்றம் கூடுகிறது. என்கிட்ட பர்மிஷன் வாங்கல, அதனால இந்த சட்டமன்றம் கூடுனது செல்லாது, இந்த சட்டமன்றம் இயற்றிய சட்டங்களுக்கு நான் எப்படி கையெழுத்து போட முடியும், அது சட்டவிரோதம்னு ஒரு கிளைம் பண்ணி செல்லாதுன்னு அறிக்கை விடுறாரு. நீங்க யோசிங்க, பட்ஜெட் பாஸ் ஆகல அப்படின்னா கவர்மெண்ட் கவுந்ததாக அர்த்தம், சம்பளம் கொடுக்க முடியாது, எக்ஸ்சேக்கர்ல இருந்து எதுவும் எடுக்க முடியாது, அது செல்லாதுன்னு ஒரு சட்ட வியாக்கியானத்தை கொடுத்து கிளப்பினாரு.
ம். ம். ம்.
அது உச்சநீதிமன்றத்துக்கு போன போது 3 நீதிபதிகள் அமர்வு, அப்போதைக்கு தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான 3 நீதிபதிகள் அமர்வு, அதுல செகண்ட் ஜட்ஜாக இருந்த ஜஸ்டிஸ் JB Pardiwala தான் இப்ப இந்த 400 16 பக்க தீர்ப்பை கொடுத்து நம்முடைய கவர்னர் தீர்ப்புக்கு அதனுடைய ஆத்தர் அவர் தான், அதுலயும் செட்டில் டவுன் பண்ணியாச்சு.
ம். ம். ம்.
அதையே தமிழ்நாடு கவர்னர் வழக்கிலும் செட்டில் டவுன் பண்ணியாச்சு. அப்ப இப்ப இவங்க கிளைம் பண்றாங்கல்ல, குடியரசுத் தலைவருடைய அந்த முதல் கேள்வியே தவறு, எனவே அதை தள்ளுபடி பண்ணணும்னு கேரளா ஒரு பியூட்டிஃபுல்லான பாயிண்ட் எடுத்தாங்க. என்னன்னா, குடியரசுத் தலைவர் சொல்றாங்க இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னு இருக்கு என்று, அப்படின்னா எவ்வளவு நாள் இல்ல அப்படின்னு அவங்க கோட் பண்றாங்க.
எஸ்.
இந்தியாவை பொறுத்தவரை நம்ம வந்து கேஸ் லா கண்ட்ரி. ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் ஆர்டிகல் 141 படி ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வெளியிடுகிறது, உத்தரவிடுகிறது என்று சொன்னால் அந்த நிமிடத்திலிருந்து இந்தியா என்கிற இந்த நாட்டினுடைய யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்குள்ள ஆளுகைக்கு உட்பட்ட எல்லா பகுதிகளிலும் அது சட்டமாகிறது அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய அதிகாரம். பிராக்டிகலாவும் அதுதான்.
ஓகே. ம், ம்.
கவர்னருக்கு ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னா இதுதான் வரையறைன்னு 3 தீர்ப்புகளில் வந்த பிறகு கான்ஸ்டிடியூஷன்ல வார்த்தையை மாத்தணும்னு அவசியம் இல்ல. பிராக்டிகலி உச்சநீதிமன்றம் அதற்கு வியாக்கியானம் கொடுத்த பிறகு இன்னைக்கு அந்த வார்த்தைக்கு அர்த்தமே கிடையாது. குடியரசுத் தலைவர் அதை கோட் பண்றாங்க அப்படிங்கிறதே புரிதல் இல்லாம அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு இப்ப சமகாலத்துல இந்த 3 ஜட்ஜ்மெண்ட்ஸை படிக்கல அப்படிங்கிற மாதிரியான பழைய இதை கோட் பண்ற மாதிரி இருக்கு.
ம், ம்.
எனவே இதை தள்ளுபடி செய்து விடலாம்னு கேரளா ஒரு பிரமாதமான பாயிண்ட் எடுத்தாங்க.
ம், ம்.
இப்ப இதை உச்சநீதிமன்றத்துல இன்றைக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. 5 நீதிபதிகள் அமர்வு. சிஜேஐ இதற்கு கம்ப்ளீட்டா விசாரிச்சு எவ்வளவு நாள் வாத பிரதிவாதம் நடக்க போகிறது, ஃபார் எவ்வளோ அகைன்ஸ்ட் எவ்வளோன்னு எல்லாருக்கும் டேட்ஸை பிரிச்சு கொடுத்துட்டார். அதாவது தன்னுடைய பதவி காலம் நிறைவடைந்து போவதற்குள்ளாக இந்த கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சினுடைய வழக்குக்கு தீர்ப்பையே அளிப்பதுங்கிற இடத்துக்கு 5 ஜட்ஜஸ் வந்துட்டாங்களோங்கிற ஒரு பார்வையும் இன்னைக்கு கோர்ட்ல நடக்குது.
ஓ!
சிஜிஐ சொல்றாரு, அட்டார்னி ஜெனரல் திரு துஷார் இவர் வெங்கட்ரமணி அவர்களோ அல்லது மத்திய அரசின் சார்பில் 19, 20, 21, 26 ஆகஸ்ட் மாதம் இந்த 4 நாட்கள் அவங்க குடியரசுத் தலைவருக்கு ஏன் அதிகாரம் இருக்கிறதுங்கிற வாதத்தை சப்போர்ட் பண்ணி பேசலாம். எதிர்க்கக்கூடியவர்கள், மாற்று கருத்து வைக்கக்கூடியவர்கள் ஆகஸ்ட் 28, செப்டம்பர் 2, 3, 9 அப்படிங்கிறது 10ஆம் தேதி கிராஸ் ஆர்குமெண்ட்ஸ் இருந்ததுன்னா பண்ணிக்கலாம் அப்படிங்கிறட்டு ஆகஸ்ட் 19ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 10க்குள் வாத பிரதிவாதங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டா அதுக்கு பிறகு ஜட்ஜ்மெண்ட்ஸை ரிசர்வ் பண்ணி நகர்த்துவது என்கிற இடத்திற்கு சிஜேஐ அதற்கான நாட்கள் வரையறையும் கொடுத்திருக்கிறார்ங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. எல்லாருடைய தரப்புகளையும் கேட்பதற்கு ஓப்பன் ஃபார் ஆல் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது மத்திய அரசு, மாநில அரசுகள் எல்லோருக்கும் கருத்து சொல்லலாம். இதை தாண்டி அமைப்புகளாக இயங்கக்கூடியவர்கள், டெமோக்ராட்டிக் ஸ்பேசஸ்ல இல்ல தனிநபர்கள், அவங்களும் கூட உள்ள ப்ளீடு பண்ணி ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் பதிவு பண்ணலாங்கிறட்டு.
ஓ!
ஆக்சுவலா அவங்களுக்கு நோட்டீசஸ் போடல, பட் நமக்கு அந்த சட்ட உரிமை இருக்கிறது.
ம், ம், ம்.
நீங்க ஜனநாயக அமைப்புகளை இப்ப ஏடிஆர் ஒரு கேஸ் போட்டாங்க நமக்கு பீகார் சாரை எதிர்த்து, பட் கட்சிகளும் போய் அதுல இணைச்சுக்கிட்டாங்கிற மாதிரி நீங்க இம்ப்ளீட் பண்ணுவதற்கு எல்லாருக்குமான உரிமை இருக்கிறது.
ம், ம், ம்.
சட்ட வல்லுநர்கள் மற்றவர்களும் கூட போகலாம் அப்படிங்கிறது இப்ப ஓப்பன் ஃபார் ஆல்ல இருக்கு. நாட்களும் குறிக்கப்பட்டு விட்டது. இதுல நம்ம ஒரு பார்வை பார்க்கணும். குடியரசுத் தலைவருக்கு இதுல எதை ஃபர்ஸ்ட் விசாரிக்க போறாங்கன்னா, நாட்கள் குறிச்சிட்டாங்க. முதல்ல இந்த மனு ஏற்கத்தக்கதா இல்லையாங்கிறதுக்கு தான் நேரம் கொடுத்திருக்கிறது கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச், தமிழ்நாடு அரசும் அதே போல அங்க கேரளா அரசும், மூத்த வழக்கறிஞர் திரு கே கே வேணுகோபால், தமிழ்நாடின் சார்பில் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி, அதே போல மூத்த வழக்கறிஞர் திரு பி வில்சன் அவர்கள், இவங்க 3 பேரும் மெயின்டெனபிலிட்டி, குடியரசுத் தலைவருடைய இந்த மனு விசாரணைக்கு உகந்ததா அப்படிங்கிறத முதல் விசாரணை நாள்ல ஃபர்ஸ்ட் போர்ஷனே அதை தான் விவாதிக்க போறாங்க.
ம், ம்.
பெஞ்சை ஒருவேளை அவங்க கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா தள்ளுபடி ஆகலாம். பட் நீதிமன்றம் அதை தள்ளுபடி பண்ற நோக்கத்தோட இப்ப இல்லைன்னு நமக்கு தெரியுது. ஏன்னா இது திரும்ப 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 இந்த கவர்னர் விஷயம் இழுத்துக்கிட்டு இருக்கு, ஒரு முடிவு முடிச்சு வச்சிடலாங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்களோங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்ப எப்படி இன்னைய டேட்டுக்கு இடியில நீங்க கைது பண்ணா உங்களுக்கு பெயில் கொடுக்க முடியாது, ஆனா பெயில் கொடுக்குறாங்க.
ம்.
ஏன்னா உச்சநீதிமன்றம் ஒரு கட்டத்துக்கு மேல இருக்கிறதெல்லாம் இடி கேஸா போடுறாங்க, எல்லாம் பொலிட்டிக்கலி வெயிட்டான ஆட்களை தூக்குறாங்க, அவங்களால செலவு பண்ணி உச்சநீதிமன்றம் வரைக்கும் வர முடியும்.
ஓகே. ம், ம்.
ஒரே வாதத்தை இடி அதிகாரம் இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா நாங்க ஒரு கேஸ்ல பெயில் அனௌன்ஸ் பண்ணா எல்லாரும் போயிருவாங்க அப்படின்னு அவங்களுடைய அதிகாரத்தை அந்த இடத்துல சமன்படுத்தாது.
ஒரு சமீபத்தில கேரள அரசு, correct me if I am wrong. சமீபத்தில கேரள அரசு உச்சநீதிமன்றத்திலே ஆளுநருக்கு எதிராக வழக்கு தொடுத்திருந்ததை, அதை வந்து வாபஸ் வாங்கிய ஒரு விவகாரத்தை நம்மளால பார்க்க முடிந்தது. ஏன் வாபஸ் வாங்கினார்கள்? அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த காலக்கெடு விதித்தது, தமிழக அரசினுடைய அந்த வழக்கினுடைய எதிரொலியாக கிடைத்த அந்த வெர்டிக்ட்டே ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் பொருந்துங்கிற அடிப்படையில அவங்க வாபஸ் வாங்குனாங்களா? என்ன நோக்கம் கேரளா அரசினுடைய அந்த வாபஸ் வாங்கியதற்கான காரணம்?
இல்ல, கேரள அரசு முழுமையான என்ன சொல்றது ஒரு சுவாரஸ்யமாகத்தான் அதை செய்தார்கள்.
ம்.
சுவாரஸ்யமானா அடிப்படையில் அவங்க வந்து அந்த மனுவை நமக்கு முன்னாடி போட்டாங்க. நம்ம ஆளுநர் தீர்ப்பு போட்டிருந்தோம் இல்லையா, அதற்கு முன்பாகவே கேரளா அரசு தாக்கல் செய்திருந்தது.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
அவங்க என்ன கிளைம் பண்ணாங்கன்னா, ஆளுநர் இத்தனை நாளைக்குள்ள கையெழுத்தாகணும். அந்த மனுவுல என்ன கேட்டிருப்பாங்க, எங்க கவர்னர் 2 வருஷமா கையெழுத்து போடாம வச்சிருக்காரு, அவருக்கு நீங்கள் உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று போடப்பட்ட மனு.
ம். ம்.
அரசியல் ரீதியா அவர் நிறைய சேட்டைகள் பண்றாரு, ஆளும் அரசை செயல்பட விடல அப்படின்னு போடப்பட்ட மனு. இப்ப கவர்னர் இவ்வளவு நாளைக்குள்ள கையெழுத்து போடணும், இல்லை என்றால் அது இல்லாமலே நாங்கள் அறிவிக்கிறோம்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு அந்த மனு வந்து இன்ஃப்ராக்சுவஸ் ஆகுது, செயலற்ற நிலைக்கு போய்விடுகிறது, பொருந்தாத நிலைக்கு போயிடுது. அந்த மனுல நாங்க கேட்ட கோரிக்கைகள் இப்ப நாங்க எதுக்கு ஆக்சுவலா மத்திய அரசு ஏன் அதை வாபஸ் வாங்கக்கூடாதுன்னு எதிர்த்ததுன்னா, இதை வாபஸ் வாங்கிட்டு அடுத்து கேரளா கவர்மெண்ட் என்ன சொல்லும், தமிழ்நாடு கவர்னர் வழக்கை மேற்கோள் காட்டி எங்கள் கவர்னர் 3 மாதங்களை தாண்டி வைத்திருக்கக்கூடிய மசோதாக்களை எல்லாம் அவர் கையெழுத்து இல்லாமலே நிறைவேறியதாக நீங்கள் அறிவிக்க வேண்டும்னு புது பெட்டிஷன் போடுவாங்க.
ஓ! ஓஹோ!
வாபஸ் வாங்கினதே அதுக்குதான்.
ம். ம், ம், ம். ஓகே.
ஆக்சுவலா அவர் கே கே வேணுகோபால் அன்னைக்கு ஆர்கியூ பண்ணும்போது தமிழ்நாடு கவர்னருடைய இது அப்படியே இதுல கம்ப்ளீட்டா பொருந்தும்னும் போதுதான் மத்திய அரசு அட்டார்னி ஜெனரலையும் இறக்கி விட்டு இல்ல இல்ல நீங்க அலோவ் பண்ணக்கூடாதுன்னும் போது நீதிபதிகள் தெள்ள தெளிவா சொன்னது, அவங்க இது பொருந்ததா பொருந்தாதாங்கிறது தனி விவாதம்.
ம்.
ஒரு வழக்க போட்டவங்க வாங்குறாங்க, இது திரும்ப நாங்க வாபஸ் வாங்குறோம்னுட்டாங்கன்னா மத்திய அரசுக்கோ நீதிமன்றத்திற்கோ கூட நீங்க அதை வாதாடி தான் ஆகணும்னு சொல்லக்கூடிய அதிகாரம் கிடையாது. ஒரு பெட்டிஷனருக்கு, ஒரு லிட்டிகண்ட்டுக்கு அதை வித்ட்ரால் பண்றதுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது. சட்ட அதிகாரம் அவங்க they are entitled to do இட்னு சொல்லி வாபஸ் கொடுத்துட்டாங்க.
ம்.
மத்திய அரசு பயந்ததற்கு காரணம், இவங்க அடுத்து தமிழ்நாடு மாதிரி எங்களுக்கு கொடுங்கன்னு வந்தா கேரளாவோடு நிற்காது. மம்தா பானர்ஜி கிளம்பி போவாங்க, அவங்களுக்கு மசோதா கிடையாதா?
ம். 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 ம்.
சித்தராமையா போவாரு, ரேவந்த் ரெட்டி போவாரு, ஜார்க்கண்ட்ல இருந்து ஹேமந்த் சோரன் வருவாரு, பகவந்த் மான் வருவாரு.
ம். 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 ம்.
அப்ப இவங்க எங்கெங்கெல்லாம் ஆளுநர்களை வைத்து ஆளும் அரசுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ, இது எல்லா கதவுகளும் அடைச்சு வச்ச கதவுகள் எல்லாம் உடைக்கப்பட்டு கம்ப்ளீட்டா வெளியில வந்து சட்டத்தின் ஆட்சிக்கு போயிடுச்சுன்னா இவங்க அரசியல் செய்ய முடியாது.
ஓகே.
ஆளுநர் மாளிகை சதி மண்டபங்களாக இருப்பதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடுங்கிற அச்சத்துல கேரளா உள்ள வந்தது. கேரளாவுக்கு எதிராக மத்திய அரசு கச்சை கட்டி இறங்கியது.
ஒரு கிளியர் கட்டான ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு, ஒரு உத்தரவை வழங்கியிருக்கிறது, காலக்கெடு விதித்து. பட் ஆனா குடியரசுத் தலைவர் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு 14 கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அதுவும் கூட சட்ட நுணுக்கத்தின்படி உச்சநீதிமன்றம் அதற்குண்டான உரிய பதில் கூற வேண்டும் என்ற ஒரு இதுவும் கிடையாது, கட்டாயமும் கிடையாதுன்னு பல கடந்த காலத்துல உள்ள சம்பவங்களை நீங்க மேற்கோள் காட்டி சொல்லியிருந்தீங்க. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய ஆளுநர்கள் அந்த உத்தரவை மதிக்கிறார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ இன்னும் முதலமைச்சர் அவர்கள் கூட சில அதிருப்திகளை வந்து சமீபத்தில் தெரிவித்திருந்தார். அவர் வந்து இன்னும் அவர் வந்து சரிப்பட்டு வரல, அவரு இன்னும் கோர்ட்ல போய் அப்ப அவருக்கு இன்னொரு கொட்டு வாங்கினாதான் வந்து அவர் வந்து இதுவாவார் போல அப்படின்ற மாதிரி சமீபத்தில் கூட நம்முடைய முதலமைச்சர் கூட அதிருப்தியை திரு ஆளுநர் RN Ravi அவர்கள் மீது முன் வச்சதை நம்மளால பார்க்க முடிகிறது. ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் மீது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் விழுமாங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு இதன் மூலியமாக. சோ இவர்கள் சரிவர நாடு முழுக்க அந்த தீர்ப்பை அவர்கள் வந்து நடைமுறைப்படுத்துகிறார்களாங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்ல, ரொம்ப முக்கியமானது. நம்முடைய ஆளுநர் அதை மதிக்கிறாரான்னு கேட்டீங்க. ஆளுநருக்கும் மேல இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டி வைஸ் பிரசிடென்ட்டே அவர் தனிப்பட்ட முறையில் அல்லது சட்டத்துக்கு உட்பட்டு அவரால் சுதந்திரமாக செயல்பட முடிகிறதாங்கிற கேள்வி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க எடுத்தீங்கன்னா, என்ன கேட்டா ஆளுநர்களின் மீது எடுப்பதற்கு பதிலாக பை சான்ஸ் எடுக்கிறாங்க, ஆளுநர்கள் மீது எடுக்க முடியாது, லீகல் இம்யூனிட்டி இருக்கு.
சூப்பர்.
ஆளுநருடைய முடிவுகளை மாற்றுவதற்கு சட்ட ரீதியாக எடுத்து அதை இல்லை என்று செல்லாதது என்று சொல்லுவதற்கு உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கிறது. ஹோம் மினிஸ்ட்ரி மேலதான் நீங்க நகர்த்தணும்.
இல்ல, ஏன்னா இந்த வழக்கினுடைய உத்தரவு வந்தபோது கூட அப்போது முன்னாள் துணை ஜனாதிபதி மாண்புமிகு ஜெகதீப் தன்கர் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, அணுகுண்டை நியூக்ளியர் வெப்பனை பாய்ச்சுகிறது 143 நினைக்கிறேன் அந்த ஆர்டிகல் 143 மூலியமா நீங்க பயன்படுத்தி நியூக்ளியரை பாய்ச்சுறீங்கன்னு சொன்னாரு.
ஏனென்றால்
சூப்பர் நாடாளுமன்றம் போல செயல்படுறீங்கன்னு சொல்லி கடுமையான ஒரு விமர்சனத்தை அவர் முன்வைத்திருந்தார். அவர் ஒரு கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டியா இருந்ததுனாலதான் அவர் அப்படி ஒரு கருத்தையும் முன்வைக்க முடிஞ்சது நம்ம பாக்குறோம். அப்போ அவங்க சரியா நடைமுறைப்படுத்துறாங்களாங்கிற கேள்வி மேலும் மேலும் வந்து எழுப்புறதா அதான் பார்க்க முடியுது.
அதுதான் அவங்க கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டி என்பதை தாண்டி மிக சிறந்த நான் உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞராகவும் இருந்தவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள்.
ம்.
அவரு ஆரம்பித்த காலத்தில் தொடங்கி பார் அசோசியேஷன் தலைவராக மாநிலத்தில் இருந்து எலிவேட் ஆகி வந்தவர். அவர் தெரியாமல்லாம் பேசல, தெரிஞ்சேதான் அந்த முரணை கையில் எடுத்தார்.
ம்.
ஏன்னா அன்றைக்கு அவருக்கு இருந்த பாசஸினுடைய கம்பல்ஷன் நம்ம அதை சொல்லலாம். அதை தாண்டி போனா அவருடைய கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி, அந்த பொசிஷனுக்கு அது சரியானதாக இருக்காதுங்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம அதோட நிறுத்திக்கிறோம். என்னன்னா, இப்ப கண்டெம்ட் எடுப்பதற்கு முன்பாக இதை கிளியர் பண்ணணுங்கிறத பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கண்டெம்ட் போகலாம். இப்ப நீங்க ரிவர்ஸ்ல யோசிச்சீங்கன்னா கண்டெம்ட் இந்த தீர்ப்பு வந்த பிறகு, ஏன்னா இது ரெட்ரோஸ்பெக்டிவா போகாது, இந்த தீர்ப்பு வந்த பிறகு போன மசோதாக்கள் 3 மாதத்திற்குள் முடிவெடுக்கப்படவில்லைன்னா நீங்க கண்டெம்ட் எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி இருந்தது இருக்குதாங்கிறதுல கிளாரிட்டி இல்லை, கிரே ஏரியாவா இருக்கு. அதனாலதான் இப்ப கேரளா இதே போல எல்லா அவங்க மூவ் பண்ணாங்க அப்படின்னா, இல்ல ஒரு ஓவரால் பெட்டிஷனாக ஒரு பிளாங்கெட் ஆர்டர்னு சொல்லுவாங்க, கம்ப்ளீட்டா எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஆர்டர்னு. அப்படி இதற்கு முன்பாக ஆளுநர்கள் வைத்திருக்க மசோதாக்கள் இதே போல கையெழுத்திடப்பட்டு செல்லுமா அப்படிங்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்புல கொடுக்கல. அப்ப இந்த தீர்ப்பு வந்த நாளிலிருந்து நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் 3 மாதத்தை கடந்து போனால் கண்டெம்ட் நகர்த்தி அல்லது அதை கையெழுத்திடப்பட்டதாக கொடுங்க.
ஓகே.
ஏன்னா கண்டெம்ட் நகர்த்தினாலும் டெக்னிக்கலி கண்டெம்ட் எடுக்க முடியாது.
ம். ம். ம்.
ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், கண்டெம்ட் எடுக்க முடியாது அப்படின்னா நம்முடைய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த இதுங்கிறது அவர்கள் பதவி காலத்தில் இருக்கும் பொழுது கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியாக கவர்னராகவோ குடியரசுத் தலைவராகவோ இருக்கும் பொழுது எடுக்கப்பட்ட முடிவுகளின் அவர்களின் மீது சுமத்தி தனிப்பட்ட முறையில் அவங்கள தண்டிக்க முடியாது, கூப்பிட்டு கோர்ட்ல வச்சு விசாரிக்க முடியாது. குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டதையே ரத்து செய்வதற்கான அதிகாரம் உச்சநீதிமன்றத்திடம் இருக்கிறது.
ம்ஹ்ம்.
அவங்களுடைய முடிவுகளை செல்லாததுன்னே அறிவிக்கக்கூடிய அளவுக்கு அதிகாரம் இருக்கும்போது உங்களுக்கு கைட்லைன்ஸை இஷ்யூ பண்ண முடியாதா அப்படிங்கிற சிம்பிள் கொஸ்டின் வச்சோம்னா தெரியும். கண்டெம்ட் அப்படிங்கிறது இல்ல டெக்னிக்கலி அதை வந்து எடுக்க முடியும். ஆனால் இப்ப இந்த மாதிரியான கிரைசிஸ், ஏன்னா இந்த தீர்ப்பு வந்த பிறகு நம்ம கவர்னர் எவ்வளவு வேகமா பாஞ்சு பாஞ்சு கையெழுத்து போட்டார் நம்ம பார்த்தோம்ல, பல சட்ட மசோதாக்கள் போன வேகத்துக்கு சைன் ஆகி வந்தது.
ஆமா, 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 ஆமா. ம். ஆமா, ஆமா.
இன்னமும் கலைஞர் பெயரில் இருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டியை வச்சுக்கிட்டு இருக்காரு, அது இன்னும் காலக்கெடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு
அந்த யூனிவர்சிட்டிய கூட ஆமா, ஆமா. ஆமா. அதுதான் சொல்ல வந்தேன். முதலமைச்சருக்கு அதிருப்தி தெரிவிச்சாருன்ட்டு. ஆமா.
அது கலைஞர் பெயரில் இல்லாமல் இருந்திருந்தால் ஆயிருந்திருக்கும். ஒருவேளை தீன் தயாள் உபாத்தியாயா பேர்ல ஓபன் பண்ணியிருந்தா வர்றதுக்கு முன்னாடியே நான் அசன்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னு கூட அவர் கொடுத்திருந்திருக்கலாம்.
ம். ம். இல்ல சாவர்கர் பேர்ல இருந்திருக்கும் போல.
அப்படி ஒரு சிக்கலும் இருக்கு. வீர் சாவர்கர் பேர்ல, வீர் சாவர்கர், அது என்ன வெறும் சாவர்கர், வீர் விடி சாவர்கர் அப்படின்னு போட்டிருந்தோம்னா போயிருந்திருக்கும்.
வீர் சாவர்கர். ம்.
சோ அவங்க இந்த இடத்துல கவர்னர்கள் அப்படிங்கிறவங்க இட்ட பணியை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதை தாண்டி அந்த பொசிஷனுக்கான டிக்னிட்டி எல்லாம் அந்த அவர்களுடைய அந்த அலுவலகத்துக்கு என்று இருக்கக்கூடிய அந்த மேன்மை, அந்த மாட்சிமைகளை எப்போதோ அவர்கள் அடகு வைத்து விட்டார்கள்.
ஓகே.
அப்படி வைத்தால்தான் அவர்கள் கவர்னராக தொடர முடியும் என்கிற சூழலுக்கு இன்றைக்கு இந்தியாவை பாஜக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. கண்டெம்ட் அப்படிங்கிறத தாண்டி கையெழுத்து இல்லாம மசோதாவை நிறைவேற்றியதாக அறிவிக்கிறதுங்கிறதே எவ்வளவு பெரிய அவமானங்கிறது இருக்குல்ல.
நிச்சயமா, நிச்சயமா.
நீங்க அதை கண்டெம்ட்
ஒரு வரலாற்றிலேயே ஒரு அந்நியப்பட்ட ஒரு விவகாரமா தான் பார்க்கப்படுது.
நீங்க தேவையே இல்லை சார் அப்படிங்கிற இடம் அது.
ம். எஸ்.
எக்ஸாக்ட்லி.
இப்போதைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் பார்த்தால் ஆர்டிகல் 141, 142, 143 மூன்றுக்குமான மோதல் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஆர்டிகல் 141ங்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பு, இந்தியா முழுமைக்கும் பொருந்தும். ஆனால் உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவருக்கு சொல்லக்கூடிய கருத்து என்பது அது தீர்ப்பு போல இந்தியா முழுக்க பொருந்தாது. இது ஏற்கனவே பல வழக்குகள்ல செட்டில்டு இல்ல. 142ன்னா சிறப்பு அதிகாரம், அதை பயன்படுத்தி தான் கவர்னர் கையெழுத்து இல்லாம நமக்கு கையெழுத்து போட்டாங்க.
ம், ம்.
அதை தான் நியூக்ளியர் மிசைல் அவர் சொன்னாரு. 143 குடியரசுத் தலைவர் கேட்கக்கூடிய அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன், ஆலோசனைக்காக அவர் கேட்டது.
ம், ம், ம்.
இப்ப இந்த 142, 143, 141க்கான சட்ட ரீதியிலான தர்க்கவியல் மோதல் அப்படிங்கிறது போயிருக்கிறது. இது அரசியலும் முழுக்க முழுக்க அரசியலும் இதனோட சம்பந்தப்பட்டிருக்குங்கிறதுனால இப்ப நம்ம உரையாட வேண்டிய ஒரு சூழல் இருந்திருக்கு.
நிச்சயமா. கேரளா அரசு, அத தொடர்ந்து தமிழக அரசு அந்த மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்களுடைய அந்த கேள்விகளை மீண்டும் திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற ஒரு பல பாயிண்ட்ஸ்கள முன்வச்சு இத முன் வச்சிருக்கிறாங்க. ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சியினுடைய ஆளும் மாநிலங்கள் எப்படியாவது போராடிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த தீர்ப்பை, வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை நீர்த்துப் போக செய்ய பாஜக எப்படியெல்லாம் சதி செய்து கொண்டிருக்கிறது என்பது போன்ற பல கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
மிக்க நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.